இவர்தான் இயக்குனர் விசு. இவரின் இயற்பெயர் மீனாட்சி சுந்தரம் ராமசுவாமி விஸ்வநாதன். இவர் ஜூலை ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு களக்காடு என்னும் ஊரில் பிறந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலமானவர். இயக்குனர் கே பாலச்சந்தரிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த விசு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கண்மணி பூங்கா என்ற படத்தினை இயக்கி இயக்குனராக அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுந்தரி என்பவரை மணந்தார். இவர்களுக்கு லாவண்யா, சங்கீதா, கல்பனா என மூன்று பிள்ளைகள் உண்டு. இவர் இயக்குனராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், கதாசிரியர், திரைப்பட நடிகர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் என பல திறமைகளை கொண்ட ஒரு பன்முக கலைஞர். இவருடைய படங்கள் பெரும்பாலும் சமூகம் மற்றும் குடும்ப பாங்கான படங்களாகும். சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி, சிதம்பர ரகசியம் என இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பல வெற்றி படங்களை இயக்கியுள்ளார்.